ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரடையான் நோன்பு எங்கள் ஆற்றுல சூப்பராக நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் ஆற்றுல காரடையான் நோம்புலாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா? எனக்கு கல்யாணம் ஆகி நான் செலிப்ரேட் பண்ணுற அஞ்சாவது வருஷம் காரடையான் நோன்பு. கல்யாணம் ஆகி மொதல் மூணு வருஷம் எங்கள் மாமனார் மாமியார் ஆற்றுல நாங்கள் எல்லாம் சே ஒன்றா சேர்ந்து காரடையான் நோன்பு செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போய் ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து காரடையான் நோன்பு வந்துருச்சு. அப்போ நானே என் ஆத்துக்கார் அமிதேஷும் மூணு பேரும் சேர்ந்து காரடையான் நோன்பு செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் அஞ்சாவது வருஷம், அதுவும் பாண்டிச்சேரியில் அம்மா ஆற்றுல. அம்மா ஆற்றுனாலே ஒன்றும் ஸ்பெஷல் இல்லைங்களா, அதுவும் அஞ்சாவது வருஷம் ரொம்ப சூப்பராக போச்சு. அமிதேஷை வச்சுக்கிட்டு அர்ஷினியை வச்சுக்கிட்டு காரடையான் நோன்பு செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு நைட்டெல்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு தூக்கம் இல்லாமல் காத்தால எழுந்துக்கவே முடியல. அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும்னு நினச்சா நான் எழுந்துக்கவே முடியல. அம்மாவே எல்லாமே பண்ணிட்டாங்க. நான் அவங்களுக்கு எழுந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தோம். முன்னாடி நைட்டே என்ன பண்ணேன்னா பூஜை ரூம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, மாக்கோலம் போட்டாச்சு, என்னென்னலாம் வாங்கணுமோ அது எல்லாமே ப்ரிப்பேர்டாக ப்ரீ பிளான்டாகவே வாங்கி வச்சுட்டோம். ஏன்னா காலையில் அவன் தம்பிக்கும் வந்து சன்னதிக்கு போகிற வேலை இருக்கிறதால அவங்களாலேயும் முடியாது. ஸோ அதனாலே நேற்று என்னென்னலாம் பண்ணணுமோ பூ வாங்குறது, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் காராமணி பயிறு, அரிசி வந்து எல்லாமே களைஞ்சி அதை காய வச்சு வெண்ணெய் வாங்குறது, இந்த மாதிரி காரடையான் நோம்புக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் முன்னாடி நாளே வந்து ப்ரீ பிளான்டாக வாங்கி வச்சுட்டோம். ஸோ காத்தால எழுந்து கடகடன்னு வந்து காரடை இனிப்படைலாம் செஞ்சு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சாச்சு. சரடு கட்டிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்குள்ளே கட்டுறது வந்து விசேஷம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அம்மா ஆற்றுல பண்ணதால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன என் ஹஸ்பண்ட் தான் பெங்களூரில் இருக்காங்க, அவங்க இருந்தால் ஒன்றுமே ஹாப்பியாக இருந்திருக்கும். It's okay. ஆனால் இந்த வருஷம் காரடையான் நோம்பில் நாலு பேர் அமிதேஷ் ஹர்ஷினி ஓட சேர்ந்து பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. லாஸ்ட் இயர் வந்து காரடையான் நோம்பு வீடியோவில் வந்து இந்த காரடையான் நோம்பு வந்து ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம் என்ன எல்லாமே வந்து நான் ஒரு கதையாக சொல்லியிருந்தேன். அதாவது சத்தியவான் சாவித்திரி. சாவித்திரி வந்து ஒரு கற்பு கரசி. அவங்க கணவனான சத்தியவான் உயிரை யமதர்ம ராஜா கிட்ட இருந்து காப்பாற்றி தீர்க்க சுமங்கலி என்ற வரத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க பண்ண நோன்பை தான் நாம் வந்து காரடையா நோம்புன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் இந்த சத்தியவான் சாவித்திரி இந்த காரடையா நோம்போடைய கதையை வந்து நான் வந்து ஃபுல்லாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். தெரியாதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் எங்கள் அம்மா ஆற்றுல சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். உருகாத வெண்ணையும் ஓரடியும் நான் செய்தேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாத வர வேண்டும். இதுதாங்க இந்த ரெண்டு வரி தாங்க இந்த முழு காரடையா நோன்பே. உருகாத வெண்ணெய் வச்சு இனிப்பட காரடை வச்சு பண்ணுற இந்த காரடையா நோம்போடைய முழு தாத்பரியமுமே தீர்க்க ஆயுளோட என்னுடைய கணவர் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக வாழணும், நான் எப்பயுமே வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், அதுக்காக மகாலட்சுமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது தான் இந்த காரடையா நோன்பு. ஸோ அம்மா ஆற்றுல சூப்பராக அஞ்சாவது வருஷம் காரடையா நோன்பு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சு. இந்த வருஷம் மகாலட்சுமி அழைச்சி பண்ணுறதால ஒன்றுமே விசேஷமாக இருந்துச்சு. மூணு சரடுல ஒன்று மகாலட்சுமிக்கு வந்து சரடு வந்து சாத்தினோம், ஒன்று ஒன்று வந்து அன்னலட்சுமி கிர ஃபோட்டோ இருந்துச்சு, அவங்களுக்கு வந்து போட்டாச்சு. மூணாவது சரடு வந்து காரடையான் நோன்பு சரடு வந்து நான் கட்டிக்கிட்டேன். திருமாங்கல்யமே வந்து மாற்றியாச்சு. காரடையான் நோன்பு எங்கள் ஆற்றுல நல்லபடியாக முடிஞ்சுது. உங்கள் ஆற்றுல எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ ஐஸ்வர்ய கோலமும் ஹிருதய கமலம் கோலமும் இன்றைக்கி பூஜை ரூமில் வந்து போட்டிருந்தோம். நோம்புனாலே நலங்கு வைக்கிறது தான், அது ஒரு தனி அழகு தான். ஸோ எங்கள் ஆற்றுல நாங்கள் நல்லபடியாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா, பாய் பாய், ஆனந்தவல்லி.